ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் ரெண்டில் ஒன்றுலேருந்து அஞ்சு வரையும் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், கழித்தல் ஏழு கூட்டல் கழித்தல் மூணு கணக்கினை நிறைவு செய்யும் சரியான எண்கோட்டினை கண்டுபிடிக்கனா. ஃபஸ்ட்டு கழித்தல் ஏழு ஆண்டு போவோம். கூட்டல்னா அது இந்த சைடு மிகை முழுக்கள் பார்த்த மாதிரியே இருக்கும். அதில் கழித்தல் மூணு நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஃபஸ்ட்டு கழித்தல் பூஜ்ஜியத்துலேருந்து ஏழுக்கு போனோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கழித்தல் மூணுன்னா இந்த சைடே வரும். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் தான். அப்படி இல்லைன்னா இது பாருங்கள், நீங்கள் போட்டு பாருங்கள், கழித்தல் ஏழு கூட்டல் கழித்தல்னா கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ இது கூட்டினீங்கன்னா கழித்தல் பத்துன்னு வரும். அப்போ கழித்தல் பத்தாந்த கரெக்டாக வருதுங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு ஆன்சர் பாருங்கள், ஆறு கூட்டல் கழித்தல் அஞ்சு. அப்போ ஆறில் அஞ்சு போச்சுன்னா எவ்வளோ? ஒன்று வரும். அப்போ கூட்டல் ஒன்று. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆறுக்கு போனோம், அதுக்கப்புறம் அதில் அஞ்சு கழிக்கணும். அப்போது பூஜ்ஜியத்துலேருந்து ஆறு போனோம், அதுலேருந்து அஞ்சு அளவு கழிக்கணும்னா இது கூட்டல் ஒன்று வருங்களா? அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கும் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் எட்டு கழித்தல் கழித்தல் அஞ்சுங்க. கழித்தல் சொல்லியிருக்கனால ஒன்று வந்து கழித்தல் எட்டுக்கு நகரணும். அதுக்கப்புறம் அந்த பொம்மை வந்து இந்த சைடு திரும்பினுச்சுன்னா அதுக்கு பின்பக்கம்னா அந்த சைடு போகும். அப்போ அந்த சைடு அஞ்சு அளவு குறையணும். அப்போ அஞ்சு அளவுனா கழித்தல் மூணு ஆண்ட வரும். அப்போ இதுதான் ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அப்படி இல்லைன்னா இது போட்டிங்கன்னா கழித்தல் எட்டு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் அஞ்சு. அப்போது எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல்னா கழித்தல் மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் இருபத்தஞ்சு பெருக்கல் கழித்தல் பன்னிரெண்டு மணி. இது ரெண்டு பெருக்கணும். அப்போ பாருங்கள், கழித்தல் இருபத்தஞ்சு பெருக்கல் கழித்தல் பன்னிரெண்டுனா கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். இது பெருக்குனிங்கன்னா ஐ ரெண்டுக்கு பத்து, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்று அஞ்சு, அஞ்சு ஒன்று அஞ்சு, ரெண்டு ஒன்று ரெண்டு, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று முந்நூறு. அப்போ முந்நூறு வருதுங்களா? கூட்டலில் வர ஆன்சர். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், ரஹீம் தனது நெல் வயலை அறுவடை செய்வதற்காக மணிக்கு ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீதம் அறுவடை இயந்திரத்தை வாடகைக்கு அழைத்து வந்தார். அறுவடை இயந்திரம் தினமும் எட்டு மணி நேரம் பயன்படுத்தப்பட்டது. ஐந்து நாட்கள் அறுவடை பணி நடைபெற்றது. எனவே வாடகை அவர் செலுத்தி. அப்போ இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது கூட இது பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சும். அப்போது எட்டு பெருக்கல் அஞ்சுனா நாற்பது. அப்போ நாற்பதோட இது நம்ம பெருகிடணும். அப்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பெருக்கல் நாற்பதுனா பூஜ்ஜியம் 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 ஐ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஓர் பூஜ்ஜியம் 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 நாலு பூஜ்ஜியம் ஐ நாலு இருபதுக்கு பூஜ்ஜியம் மீதி ரெண்டு, ரெண்டு நாலு எட்டு, எட்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பத்து பூஜ்ஜியம் ஒன்று, ஒரு நாள் நாலு, ஒன்றோட கூட்டினீங்கன்னா அஞ்சு. அப்போது பூஜ்ஜியம் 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 அஞ்சுன்னு வருது. அப்போ ஆன்சர் என்ன வருது? ஐம்பதாயிரம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், அஞ்சு கொஷின் முடிஞ்சிச்சு.